வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்னைக்கு சூப்பரான அருமையான ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உள்ள செட்டி மண்டபம் மெயின் ரோட்லேருந்து எட்டி பார்த்தா தெரிகிற அளவுக்கு உள்ள ஒரு வீடு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனு அருமையான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நல்ல மாடி ஸ்பேசியஸாக இருக்குது. என்ட்ரன்ஸு தான். சிங்கிள் பெட்ரூமு ஏழாயிரரூபா வாடகை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு. ஹால் நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக நல்லா இருக்குங்க. இது ஃபுல்லாக ஹால் ஏரியா. ஹால் ஏரியா பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. அதாவது ஒரு ஃபேமிலி, கரெக்டான ஒரு ஃபேமிலி இருக்கலாம். ஹால் ஃபுல்லு ஃப்ளோர் டைல்ஸ் போட்டு பக்காவாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C point also available. Cupboard work பண்ணியிருக்காங்க, ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஸ்லாப் இருக்குது. ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது இடம். அதுவும் இல்லாமல் ஹாலு கிச்சன் ஏரியா இந்த பக்கம் வந்துடுங்க. பெட்ரூம் கிச்சன். கிச்சனில் வந்து நிறைய ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கிளியராக இருக்குது. Full and full clear water தான். அதுவும் பார்த்தீங்கன்னா மேலே ஜாமான் வைக்கிறதுக்கெலாம் குடோன் பர்பஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. ஃபுல் டைல்ஸ் போட்டிருக்கு, வால் டைல்ஸு ஃப்ளோர் டைல்ஸு கிச்சனில். அப்புறம் காமன் பாத்ரூம் லெட்டினுங்க. காமனாக வெளியில் உள்ள பாத்ரூமு. வெளில போனோன்னே டோரை ஓப்பன் பண்ண இந்த பக்கம் இது இண்டியனு சாரி வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் வரும். ஹேண்ட் வாஷ் இருக்குது. Washing machine point also available. சூப்பராக இருக்குது. வெஸ்டர்னு கிளியராக இருக்குது. பாத்ரூம் ரொம்ப கிளியராக இருக்குது. எந்த ஒரு கரையோ இதுவும் இல்லை. வீடு புது வீடு மாரி பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதாவது மாடி ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஹீட்டு இறங்குமேன்னு ஃபீல் பண்ண வேணாம். மாடியை பார்த்துருவோம், வாங்க போவோம். மாடி ஏரியா அருமையாக இருக்குங்க. மாடியை பார்த்துருவோம். மாடியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஷீட் பண்ணி மேலே துணி காய போடுறதுக்கும் நல்லா இது பண்ணியிருக்காங்க. ஆரோ வாட்டர் ஃபில்டரும் போட்டிருக்காங்க. தண்ணி கிளியராக இருக்குது. ம வெள்ளை சட்டெல்லாம் மஞ்சள் ஆகாது. யாருக்கு வேணுமோ வீடு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.